மீத்தேன்ல கோடிக்கணக்கில் கமிஷன் வாங்குறதுக்கு கையெழுத்து போட்டீங்க. இதை விட துரோகம் என்ன வேணும் ஸ்டாலினுக்கு? இதுக்கு பதில் சொல்ல முடியுமா?
இந்த மீத்தேன் எரிவாயு திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்ததே திமுக சர்க்கார். அதன் பொழுது முதல் துணை முதலமைச்சராக இருந்த மு க ஸ்டாலின் தான் அந்த கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷனோடு போடப்பட்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டவர்.
திரு வைகோ அவர்கள் இதை மாதிரிதான் பேசி வச்சிருக்காரு. இதை விட மோசமான திமுகவையும் திமுக தலைவர்களையும் இவர் பேசி வச்சிருக்காரு. கருணாநிதி அவர்களை, ஸ்டாலின் அவர்களை, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை, அப்புறம் திமுக இருக்கக்கூடிய மிக முக்கியமான மூத்த தலைவர்களை ரொம்ப இழிவா பழித்துலாம் நம்முடைய வைகோ அவர்கள் பேசி வச்சிருக்காரு. பட் வைகோ இப்போ எங்க இருக்காரு? யாருடைய கூட்டணியில இருக்காரு சொல்லுங்க? யாருடைய கூட்டணியில இருக்காரு? இதே வைகோ தான் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தரம் தாழ்ந்து தரம் தாழ்ந்து இறங்கி ரொம்ப மோசமாலாம் பேசி வச்சிருக்காரு. ஸ்டாலினுக்கு எதுவுமே தெரியவே தெரியாது. அவரு மீத்தேனுக்கு கையெழுத்து போட்ட வரலாறு உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? காசு வாங்கிட்டு தான் ஸ்டாலின் கையெழுத்தே போட்டிருக்காரு. கையெழுத்து போடுறதெல்லாம் போட்டுவிட்டு இப்போ நான் தெரியாம போட்டுட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னா அதெல்லாம் ஏத்துக்க முடியுமா அப்படின்ற மாதிரி ரொம்ப மோசமான கமெண்ட்லாம் திரு வைகோ அவர்கள் வச்சிருக்காரு. இது மட்டும் கிடையாது, கருணாநிதி தமிழினத்தின் விரோதி, தமிழினத்தின் துரோகி அப்படின்ற மாதிரிலாம் பேசி வச்சிருந்தாரு. அதாவது காங்கிரஸ் மற்றும் திமுக இவங்களுடைய கூட்டணியில தான் இலங்கையில மிகப்பெரிய தமிழின படுகொலை நடந்தது. அதுக்கு இவங்க எல்லாருமே ஒத்து ஊத்திருக்காங்க, அதுக்கு இவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி தான் வைகோ அவர்கள் திமுகவை அவ்வளவு மோசமாலாம் பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் பாருங்களேன், கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை எதுவுமே இல்லாம மறுபடியும் திமுக கூடயே போய் சேர்ந்திருக்காரு. திமுகவை காலி பண்ணியே ஆகணும் அப்படின்றதுக்காக விஜயகாந்த் தலைமையில தேமுதிக அந்த ஒரு கட்சியின் தலைமையில மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கூட்டணியை அமைச்சாங்க. தேமுதிக கூட கம்யூனிஸ்ட் கட்சிகள், விசிக, அப்புறம் மதிமுக இவங்க எல்லாருமே கூட நின்னாங்க. திமுகவை அழிக்கணும், திமுகவை அதிமுக தோற்கடிக்கணும் அப்படின்ற மாதிரி மூன்றாவது ஒரு பெரிய சக்தியா தமிழகத்துல ஒரு புதிய கூட்டணி வரணும் அப்படின்றதுக்காக இவங்க எல்லாருமே சேர்ந்து மக்கள் நல கூட்டணியை ஆரம்பிச்சாங்க. அந்த கூட்டணி மூலியமா விஜயகாந்த் அவருடைய அரசியல் வாழ்க்கையை இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து நாசப்படுத்துறாங்க. திமுகவுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி இப்ப பாருங்க திமுக காலடியில விழுந்து கிடக்குது. திரு வைகோ மட்டும் கிடையாதுங்க, திருமாவளவன், கம்யூனிஸ்ட் கட்சிகள், ஒரு சில இஸ்லாமிய கட்சிகள் இவங்க எல்லாருமே திமுகவை அவ்வளவு கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காங்க. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களை அவ்வளவு கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இப்போ முதலமைச்சரா இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்களை அவ்வளவு கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு மோசமாலாம் பேசிவிட்டு அது எப்படிங்க மறுபடியும் திமுக கிட்டே இருக்கீங்க, திமுக காலிலே விழுந்து கிடக்குறீங்க? வெறும் ரெண்டு சீட்டு மூணு சீட்டுக்கு பிச்சை எடுக்கிறாங்க திமுக கிட்ட. இவங்க எல்லாருமே பிச்சை எடுத்துட்டு நிக்கிறாங்க. வைகோவை பத்தி நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்ப நாம இந்த விசிகாவின் வரலாறு கொஞ்சம் பார்க்கலாம். விசிகான்ற ஒரு கட்சி, அந்த கட்சியை பத்தி பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல மலைச்சாமி அப்படின்றவரால ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக சிறுத்தைகள் அப்படின்ற ஒரு பெயர்ல தமிழகத்துல ஒரு கிளையாக இந்த ஒரு கட்சியை ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இந்த கட்சியை ஆரம்பிச்சு, இந்த ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு ஒரு ஏழு வருஷத்துல மலைச்சாமிய ரொம்ப கொடூரமான முறையில கொலை பண்ணாங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அந்த காலகட்டத்துல விடுதலை சிறுத்தைகள்னு இந்த கட்சி பெயரை, இந்த இயக்கத்தின் பெயரை மாத்துறாங்க. இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு இருக்கு இல்லையா, இந்த கட்சி உருவாகி கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு வருஷம் ஆகுது. இவ்வளவு வருஷம் ஆகியும் தமிழக அரசியல் களத்துல விசிகா எந்த இடத்துல இருக்கு?
சொல்லுங்க, எந்த இடத்துல இருக்கு? இது வரைக்கும் அவங்க தனியா நின்னு இருக்காங்களா? தனியா நின்னாதான் தெரியும் அவங்களுடைய ஓட்டு சதவீதம் எவ்வளவு, அவங்களுக்கு எத்தனை பேர் இங்க சப்போர்ட்டா இருக்காங்க, எத்தனை தொண்டர்களை இந்த விசிகா வச்சிருக்கு அப்படின்றது அப்பதான் தெரியும். இந்த விஷயம் விசிகாவினருக்கும் நல்லாவே தெரியும். அதனாலதான் அவங்க எந்த காரணத்துக்காகவும் தனியா போறதே கிடையாது. முக்கியமா திமுகவை விட்டு போறதே கிடையாது. திமுக எவ்வளவு அசிங்கப்படுத்தினாலும், எவ்வளவு கொச்சப்படுத்தினாலும், உட்காரத்துக்கு பிளாஸ்டிக் சேர் மட்டும்தான் கொடுத்தாலும், உனக்கு தனி தொகுதி மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொன்னாலும், வெறும் ரெண்டு சீட்டு மூணு சீட்டு கொடுத்தாலும் இந்த விசிகா திமுக விட்டு போறதே கிடையாது.
இவர்களிடத்திலே கைகட்டி நிற்க வேண்டும், குனிந்து நிற்க வேண்டும். நாலுக்கும் ஐந்துக்கும் இவர்களிடத்திலே நாற்பது முறை போய் பேரம் பேசி பார்க்க வேண்டும், கெஞ்சி கூத்தாடி நிற்க வேண்டும் என்கிற ஒரு கலாச்சாரத்தை, ஒரு அரசியல் கலாச்சாரத்தை இங்கே வளர்த்திருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்திலே கூட்டணி ஆட்சி இல்லையா? மேற்கு வங்கத்திலே கூட்டணி ஆட்சி இல்லையா? கூட்டணியில் பத்து கட்சியை சேர்ப்பார்கள், ஆட்சியில் மட்டும் ஒரு கட்சி அமருவார்கள். பீகாரிலே கூட்டணி ஆட்சி இல்லையா? ஆந்திராவிலே கூட்டணி ஆட்சி இல்லையா? மகாராஷ்டிராவிலே இன்றைக்கு கூட்டணி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா? டெல்லியிலே கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக யூபிஏ என்டிஏ என்று கூட்டணி ஆட்சியை நடக்கிறதா இல்லையா? இந்த நாடு விடுதலை பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டிலிருந்து இந்த நாள் வரையில் தமிழ்நாட்டை மூன்றே மூன்று கட்சிகள் தான் ஆண்டு கொண்டிருக்கின்றன. பதினைந்து ஆண்டுகள் காங்கிரஸ், மிச்சம் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் இரண்டு திராவிட கட்சிகள்.
இவ்வளவு வருஷமா இந்த கட்சி தமிழகத்துல இருக்கு. ஆனா இப்ப வரைக்கும் அதிகபட்சமா சட்டமன்ற தேர்தல்கள்ல நாலு சீட்டு விசிகா வாங்கும், நாடாளுமன்ற தேர்தல்கள்ல ரெண்டு சீட்டு விசிகா வாங்கும். இந்த கட்சியை எதுக்காக உருவாக்குனாங்க, எந்த சமூக மக்களுக்காக உருவாக்குனாங்க? ஆனா இப்போ இந்த விசிகா என்ன பண்ணுது? திரு திருமாவளவன் அவர்கள் என்ன பண்றாரு? ஒண்ணும் பண்றது கிடையாது. அந்த சமூக மக்களுக்காக பெருசா ஒண்ணுமே பண்றது கிடையாது. திமுகவுக்காக செயல்படக்கூடிய ஒரு தலித் அணியாகத்தான் விசிகாவே இருக்கு. இவ்வளவு மோசமான கேவலமான மகா மட்டமான நிலையில இருக்கக்கூடிய கட்சிகள் தான் இந்த விசிகா, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், ஒரு சில இஸ்லாமிய கட்சிகள். இவங்க எல்லாருமே அவ்வளவு மோசமான நிலைமையில இருக்காங்க. ஆனா அவங்க இங்க உட்கார்ந்துகிட்டு பாஜகவை விமர்சனம் பண்றாங்க, பாஜக உள்ள வர முடியாதுன்னு சொல்றாங்க, நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் பண்றாங்க. ஏங்க, நீங்களா நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசலாமா? பாஜக ஒரு பெரிய அசைக்க முடியாத கட்சியா இருக்கு. தொடர்ந்து மூன்று முறை மத்தியில அவங்க தான் ஆட்சியில இருக்காங்க. சோ நீங்க அவங்களுக்கு எதிராக பேசுறதெல்லாம் நாங்க தப்பா எடுத்துக்க மாட்டோம், அப்படிதான் பேசி ஆகணும். அது ஒண்ணும் பெருசும் கிடையாது. ஆனா இங்க தமிழகத்துல இன்னும் ஆட்சிக்கு வராத, அதிகாரத்துக்கு இது வரைக்கும் வராத நாம் தமிழர் கட்சியை நீங்க ஏங்க அவ்வளவு மோசமா விமர்சனம் பண்றீங்க? நாம் தமிழர் கட்சி ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் தனியா நின்னு அவங்களுக்குன்னு அத்தனை சதவீதத்தை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. எட்டு சதவீதம் ஒன்பது சதவீதம் வரைக்கும் அவங்களுடைய ஓட்டு பர்சன்டேஜ் அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி ஆகட்டும் சரி, விசிக ஆகட்டும் சரி, மற்ற இஸ்லாமிய கட்சிகளாகட்டும் சரி, அவங்க அவங்களுடைய ஓட்டு சதவீதத்தை ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா? ஆதாரத்தோட நிரூபிச்சிருக்காங்களா? இந்த லட்சணத்துல இவங்க எல்லாருமே மத்த கட்சியை குறை சொல்லுவாங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலுக்கு பணம் கொடுத்தது.
கையில் கொடுக்கவில்லை, நடுராத்திரியில் கொடுக்கவில்லை, திரைமறைவில் கொடுக்கவில்லை. அந்த திமுக வங்கி கணக்கில் இருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வங்கி கணக்குக்கு பணம் அனுப்பப்பட்டது, மார்க்சிஸ்ட் கட்சிக்கு அனுப்பப்பட்டது, விடுதலை சிறுத்தைகளுக்கு அனுப்பப்பட்டது, மதிமுக அனுப்பப்பட்டது, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு அனுப்பப்பட்டது. பகிரங்கமான கணக்கு.
அதாவது நம்மளுடைய டோலர் என்ன சொல்ல வராருன்னா, இந்த தேர்தல் காலகட்டங்கள்ல நாங்க மட்டுமா காசு வாங்குறோம், இதோ கீழே இருக்கிற இஸ்லாமிய கட்சிகள் வாங்குது, மேல இருக்கிற காங்கிரஸ் கட்சிகள் வாங்குது, சோத்தங்கை பக்கத்துல இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் அதாவது நாங்க காசு வாங்குறோம், பீச்சங்கை பக்கத்துல இருக்கக்கூடிய விசிகா அவங்களும் தான் காசு வாங்குறாங்க, அவங்கள பத்தி எல்லாம் நீங்க பேசாம ஏன் எங்களை மட்டும் நீங்க குறை சொல்றீங்க, எங்களை மட்டும் ஏன் நீங்க நோண்டிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரிதான் நம்முடைய டோலர் இங்க பேசுறாரு. ஏன்னா மக்கள் தொடர்ந்து கம்யூனிஸ்டுகளை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க இல்லையா, உண்டியல் குலுக்கி பிச்சை எடுக்கிறாங்க, ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் மோசமா போட்டு தாக்குறாங்க இல்லையா, அதனாலதான் அந்த ஒரு காண்டல தான் நம்முடைய டோலர் இப்படி எல்லாம் பேசியிருக்காரு. எங்களை மட்டும் திட்டுறீங்க, காங்கிரஸ்காரங்களை திட்ட மாட்டீங்களா, இஸ்லாமிய கட்சிகளை திட்ட மாட்டீங்களா, ஏன் விசிகாவை திட்ட மாட்டீங்களா அப்படின்ற மாதிரிலாம் இவரு இங்க கேக்குறாரு.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியல் களத்துல இப்ப பேசும் பொருளா இருக்கிறது திமுக அமைச்சர் திரு TRB ராஜாவுடைய மகன் நம்முடைய ANNAMALAI அவர்கள் கிட்ட நடந்து கொண்ட விதம் தான். அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க போடுறேன், தயவு செய்து பாருங்களேன்.
The gold medal goes to Royal Pudukkottai Sports Club of Praveen Jagan, V V L L and Aaron Banerjee.
அதாவது ஏதோ ஒரு துப்பாக்கி சுடுற போட்டி நடந்திருக்கும் போல, அந்த போட்டியில திமுக அமைச்சர் திரு TRB ராஜாவுடைய மகன் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. அந்த போட்டியில அவர் வின்னும் பண்ணியிருக்காரு. அந்த நேரத்துல இந்த மெடல் எல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மெடல் ANNAMALAI கொடுக்கும் பொழுது TRB ராஜாவுடைய மகன் பாத்தீங்கன்னா அதை கழுத்துல வாங்காம கையில வாங்கியிருக்காரு. அதாவது ANNAMALAI கிட்ட இருந்து நான் மெடல் வாங்க விரும்பல அப்படின்றத இதை மாதிரி அவர் காமிச்சிருக்காரு. TRB ராஜா மகனுடைய இந்த ஒரு செயலுக்கு முட்டு கொடுக்குற மாதிரி TRB ராஜாவுடைய மகனை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க நம்முடைய தற்குறி ஊபிஸ்கள். ஏன்டா அவங்களுக்கு கொஞ்சம் கூட மூளைன்றதே கிடையாதா, ஏன்டா இப்படி லூசு மாதிரி கத்திட்டு வரீங்க, அந்த பையன் பண்ணது சரியான செயல் அப்படின்ற மாதிரி இவனுங்க பேசுறானுங்க பாருங்க, ரைட்டை பேசுறானுங்க பாருங்க, அதெல்லாம் கொஞ்சம் கூட சகிக்க முடியல. ஒரு முறை TRB ராஜா அவர்கள் ஒரு மேடையில சொல்லியிருப்பாரு, சும்மா வரலாடா திமுக காரன், திமுக எப்படிப்பட்ட கட்சி தெரியுமா, நாங்களாம் என்னெல்லாம் பண்ணிருக்கிறோம் தெரியுமா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் மாசா பேசியிருப்பாரு. அந்த ஒரு வீடியோவை எடுத்து போட்டு அந்த ஒரு டயலாக்லாம் எடுத்து போட்டு பாத்தீங்களா TRB ராஜா மகன் எப்படி எல்லாம் இருக்காரு பாத்தீங்களா, இதுதாங்க திமுக வளர்ப்பு, இதுதாங்க திராவிட வளர்ப்பு, இதுதாங்க திராவிடம் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு வரானுங்க. ஏதோ ஒரு படத்துல சந்தானம் சொல்வார் இல்லையா, மேய்க்கிறது எருமை அதுலடா பெருமைன்னு, அப்படிதான் இருக்கு இவங்க பண்றதெல்லாம், இந்த ஊபிஸ்கள் பண்றதெல்லாம் அப்படிதான் இருக்குது. இந்த பையன் பண்ண விஷயத்துல என்ன இருக்குன்னு சொல்லி அந்த பையனை அப்படி பாராட்டி தள்ளுறீங்க, தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. சாதாரண நாகரிகமே இல்லாம அந்த பையன் நடந்துகிட்டு இருக்கான், அதுக்கு போயிட்டு நீங்க என்னங்க இப்படி முரட்டுத்தனமா முட்டு கொடுக்குறீங்க, அப்படி ஃபயர் விடுறீங்க.
இத மாதிரிலாம் நடந்துக்கிறது இப்ப ஃபேஷன் ஆயிடுச்சு போல இருக்கு. இப்பதான் சமீபத்துல திமுகவை சேர்ந்த ஃப்ராடு கோழிராஜனுடைய மனைவி ஆளுநர் கையில நான் பட்டம் வாங்க மாட்டேன்னு ஒரு சீனை போட்டிருந்தாங்க. இப்ப இந்த பையன் பாருங்களேன், அதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் பண்ணிருக்கான். ரெண்டுத்துக்குமே பெரிய அளவுல வித்தியாசம்லாம் ஒண்ணுமே கிடையாது. நடந்த அந்த போட்டிக்கு நம்மளுடைய ANNAMALAI அவர்கள் சீஃப் கெஸ்டா போயிருக்காரு. சீஃப் கெஸ்ட் கையில இது மாதிரியான பரிசு பொருட்கள் கொடுக்கறது தான் வழக்கம். பட் அந்த பையன் அந்த மெடலை நான் வாங்க மாட்டேன், கழுத்துல வாங்க மாட்டேன், கையில தான் வாங்குவேன் அப்படின்ற மாதிரி கையில வாங்கியிருக்காரு. அது அந்த பையனுடைய விருப்பம், யார் கையில மெடல் வாங்கணும் யார் கையில மெடல் வாங்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் அந்த பையனுடைய விருப்பம், அது தப்பே கிடையாது. ஆனா இந்த விவகாரத்துல நாம அதை மாதிரிலாம் பார்க்க முடியாது. ஏன்னா இது full and full political background தான். ANNAMALAI பாஜக தலைவரா இருந்தாரு, பாஜக தான் இப்ப இருக்காரு. அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய அப்பா TRB ராஜா திமுகவுடைய அமைச்சரா இருக்காரு. சோ இங்க full and full pure politics தான். இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுன்னா இதை வச்சுக்கிட்டு இங்க எப்படி அரசியல் பண்ணுவாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். சோ இந்த விஷயத்தை நாம சாதாரணமா எடுத்துக்க முடியாது. ஏன்னா இதை யாருமே சாதாரணமா பார்க்கவும் மாட்டாங்க. இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த பையனை குறித்து, அந்த பையன் செய்த அந்த ஒரு செயலை குறித்து நம்முடைய ANNAMALAI அவர்கள் என்ன பேசியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத தயவு செய்து பார்த்துட்டு வாங்க.
ஆனா அது ஒண்ணு இல்லைங்கன்னா அந்த தம்பி நல்லா இருக்கணும், எங்க இருந்தாலும் கூட சிறப்பா இருக்கணும். நான் பார்த்தேன், அது அவருடைய அவருடைய இஷ்டம். அவரு அவர் யாரு கையில பதக்கம் வாங்கணும், யாரு கையில பதக்கம் வாங்கக்கூடாது என்பது ஒரு ஒரு மனிதருடைய இயல்பு. என்னை பொறுத்தவரை TRB ராஜா அவருடைய மகன் எங்கிருந்தாலும் கூட சிறப்பா இருக்கணும், இந்த துறையில சாதனை பண்ணணும், ஒரு பெரிய மனதரா மனிதரா வளரணும் என்று நான் மனதார வாழ்த்துகின்றேன். அது என் கையில பதக்கம் வாங்கல, வாங்க மறுத்துட்டாரு, இன்னொருத்தர் கையில வாங்கினா எனக்கு அது முக்கியம் இல்லைங்கன்னா நல்ல மனிதரா வரணும், அது மட்டும் தான் என்னுடைய.
ஆக்சுவலி இதுக்கு முன்னாடியே திரு TRB ராஜாவுடைய மகனை குறித்து நம்முடைய ANNAMALAI அவர்கள் பேசியிருக்காரு. பல மாதங்களுக்கு முன்னாடியே பேசியிருக்காரு. அந்த ஒரு கிளிப்பிங்கையும் கொண்டு வந்திருக்கேன், அதையும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
ஒரு டார்கெட் அடிச்சிங்கன்னா அது கிளேன்னு சொல்லுவாங்க, அந்த கிளே பீஜியன் பதினஞ்சு ரூபா அது அடிச்சிங்கன்னா தோட்டம் அறுபத்தி ரெண்டு ரூபா, எழுபத்தேழு ரூபா வேணும் ஒன்று அடிக்கிறதுக்கு. நல்ல அத்லீட்ஸ் ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் சுடுவாங்க. நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் சுட்டா தான் ரினவுண்ட் ஷாட். ஒரு லட்சத்து ஒரு லட்சம் தோட்டா சுடணும். அப்படின்னா பதினஞ்சு ரூபா அது பறக்கிற பீஜியனும் அறுபத்தி ரெண்டு ரூபா போடுற புல்லட்டும் எத்தனை பேர்த்தினால அஃபோர்ட் பண்ண முடியுங்கண்ணா? அதை TRB ராஜானால அஃபோர்ட் பண்ண முடியுது. குழந்தைக்கு கனவு இருக்குது, குழந்தைக்கு வைராகியம் இருக்குது, அந்த பாப்பாவுக்கு வந்து விஷன் இருக்குது. நாளைக்கு அந்த பாப்பா ஒலிம்பிக் மெடல் வாங்கினா ஃபஸ்ட்டு சந்தோஷப்படுற ஆள் நான். அது வாங்கணும், கண்டிப்பாக வாங்கும். அந்தளவுக்கு திறமை இருக்குது அந்த பாப்பாவுக்கு. ஷூட்டிங்கில் நம்ம பார்க்குறோம் கன்சிஸ்டண்ட்டாக ப்ரெஷரில் நம்பர் ஒன் நம்பர் ஒன் வரதெல்லாம் கஷ்டம். அது எந்த குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கூட அந்த பாப்பா ஆல் இந்தியா ரேங்க் ஒன்ல இருக்குது. சாதாரண இல்லையா? எத்தனை பணக்கார இருக்காங்க, எல்லா குழந்தைங்களும் வந்தாங்களா? அதை பாராட்டுறோம், ரொம்ப பெருமையாக இருக்குது நம்ம பாப்பான்னு. இதே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சின்ன பாப்பாக்கு பண்ணணும். அதை தான் நான் கேட்குறேனோ தவிரனா ஒரு நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாயில எஃப் ஃபோர் ரேஸ் ஓட்டி யாருக்குன்னா பிரயோஜனம்?
சொல்லுவாங்க இல்லையா, மேன்மக்கள் என்றும் மேன்மக்கள் தானு. அதை நம்முடைய ANNAMALAI அவர்கள் இங்க ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஆனா மத்தவங்க பாருங்க, அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்றத எப்படி நிரூபிக்கிறாங்க பாருங்க. அந்த பையன் செய்த அந்த ஒரு காரியத்திற்கு ஆதரவாக பயங்கரமா ஃபயர் விட்டு பேசக்கூடிய திமுக ஊபிஸ்கள் கிட்ட ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். இப்ப நீங்க பண்ணக்கூடிய இந்த காரியத்தினால நல்ல பேர் என்ன வரப்போகுது?
உங்களை யார் பாராட்ட போறா? யாருமே உங்களை பாராட்ட போறது கிடையாது. நல்ல விதமா உங்களை பார்க்க போறதே கிடையாது. நீங்க இது மாதிரி பண்றதுனால திமுகவுக்கு தான் கெட்ட பேரு, திரு TRB ராஜா அவர்களுக்கு தான் கெட்ட பேரு, பாவம் அந்த பையனுக்கு தான் கெட்ட பேரு. உண்மையாலேயே அந்த பையன் பாஜக தலைவர் ANNAMALAI அவர்கிட்ட எல்லாம் நான் வாங்க முடியாது, எங்க அப்பா திட்டுவாரு அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு பண்ணானா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. என்ன நினைச்சுக்கிட்டு இது மாதிரியான ஒரு விஷயத்த அந்த பையன் பண்ணியிருக்கான் அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனா இந்த ஊபிஸ்கள் இதுக்குதான் இந்த பையன் இப்படி பண்ணியிருக்கான், பாசிச பாஜக எதிராகத்தான் இந்த பையன் இப்படி பண்ணியிருக்கான், ANNAMALAI கண்டா உனக்கு பிடிக்காது அதனாலதான் இப்படி பண்ணியிருக்கான், TRB ராஜா அவருடைய பசங்களை இப்படிதான் வளர்த்துட்டு இருக்காரு அதனாலதான் அந்த பையன் அப்படி பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி இவனுங்களே கதை கட்டிட்டு வரானுங்க. சொல்ல முடியாது. திரு TRB ராஜா அவர்கள் ANNAMALAIக்கு போன் பண்ணி அவருடைய மகனை பேச கூட வச்சிருக்கலாம். என் பையன் தெரியாம பண்ணிட்டான், மன்னிச்சிடுங்க, இது மாதிரிலாம் பண்றது தப்பு, நான் சொல்லி புரிய வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி TRB ராஜா ANNAMALAIக்கிட்டே பேசியிருப்பாரு. அதெல்லாம் நமக்கு தெரியாது. அரசியல் நாகரிகம் கருதி அது மாதிரியான விஷயங்களை வெளியில சொல்ல மாட்டாங்க, பொது வெளியில அது மாதிரிலாம் எதுவும் எடுத்து வைக்க மாட்டாங்க. இந்த அரசியல் நாகரிகங்கள் பத்தி நாலேஜ் இல்லாத இந்த தற்கொலை ஊபிஸ்கள் தான் இருக்கிற பிரச்சனை போதாதுன்னு இன்னும் பிரச்சனைகளை திமுகவுக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்குறானுங்க. இதுதான்டா திமுக, இதுதான் திமுக, திராவிட மாடல் வளர்ப்புனா இதுதான்டா அப்படின்ற மாதிரி இந்த பையன் செய்த அந்த ஒரு செயலுக்கு முட்டு கொடுத்துட்டு வரானுங்க. பயங்கரமா ஃபயர் வேற விட்டுட்டு வரானுங்க. இங்க என்னதான் ரெண்டு கட்சிகளுமே அரசியல் ரீதியாக பயங்கரமா மோதிக்கிட்டாலும், பயங்கரமா கடுமையா விமர்சனம் பண்ணிக்கிட்டாலும், ஆன் கிரவுண்ட்ல அவங்க அதை மாதிரி இருக்கிறதெல்லாம் கிடையாது. பர்சனல் அட்டாக்லாம் அவங்க பண்றது கிடையாது. இன் பர்சனல் லைஃப்ல அவங்க எல்லாருமே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்காங்க. இது மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி சினிமால மட்டும் தாங்க இருந்தது. Ajith fans, Vijay fans, Rajini fans, Kamal fans அப்படின்ற மாதிரி இவங்க தான் மாத்தி மாத்தி பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பட் அந்த நேரத்துல ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஏன்டா அவங்களே ஒற்றுமையா இருக்காங்க, அவங்களே சந்தோஷமா ஒன்னாதான் இருக்காங்க, நீங்க ஏன்டா இப்படி அடிச்சுக்கிட்டு சாவுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க இல்லையா. இப்போ அதை நாம பொலிட்டிக்கல்ல கேட்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா திமுக பாஜக அரசியல் ரீதியில மட்டும்தான் எதிரியா இருப்பாங்க, பட் ஆன் கிரவுண்ட்ல அவங்க எல்லாருமே ஒன்னா தானா இருக்காங்க. அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு தானா இருக்காங்க, ரிலேஷன்ஷிப் நல்லா தாண்டா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ற நிலைமைக்கு நாம இப்போ வந்திருக்கோம். திமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களுக்கு, பதவியில அதிகாரத்துல இருக்கக்கூடிய திமுக காரங்களுக்கு நல்லாவே தெரியும் ANNAMALAI யாரு, அவருடைய பர்சனாலிட்டி என்ன, அவர் என்ன மாதிரியான காரியங்கள்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க எல்லாருமே ANNAMALAI மீது அவ்வளவு மரியாதை வச்சிருக்காங்க. ஏன் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ANNAMALAI அவர்களை கூப்பிட்டு முன்னாடி நிக்க வைக்கலையா, நீங்க வாங்க, நீங்க தான் ஃபர்ஸ்ட் வரணும், நீங்க தான் தமிழக பாஜகவிற்கு இங்க முகமா இருக்கீங்க, நீங்க வாங்க, நீங்க முன்னாடி வந்து நில்லுங்க அப்படின்ற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ANNAMALAI அவர்களை பார்த்து சொன்னது இல்லையா. இவங்க ரெண்டு பேருமே இப்படி எல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, எப்படி எல்லாம் சண்டை போட்டிருக்காங்க, எவ்வளவு கடுமையான வார்த்தைகள் உபயோகப்படுத்தி இவங்க எல்லாம் சண்டை போட்டிருக்காங்க. ஆனா ஒரு நிகழ்ச்சி, ஒரு பொது நிகழ்ச்சி, ஒரு அரசாங்க நிகழ்ச்சி அப்படின்ற மாதிரி ஆன் கிரவுண்டுக்கு வரும்பொழுது அவங்க எல்லாருமே எவ்வளவு மரியாதையா நடந்துக்கிறாங்க. அந்த அரசியல் நாகரிகம் ஏன்டா ஊபிசியா உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? ஏன்டா இவ்வளவு தற்குறியா இருக்கிறீங்க? நீங்க என்ன தெரியுமா பண்றீங்க, திமுகவுக்கு முட்டு தரேன், திமுகவுக்கு ஆதரவாக நான் இங்க பேசுறேன், பாஜகவை நான் இழிவுபடுத்துறேன் அப்படின்ற மாதிரி பண்ற வேலைகள்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே திமுக எதிராக தான் போய் முடியுது. நீங்க எந்த தலைவருக்கு ஆதரவாக முரட்டு முட்டு தரீங்களோ அந்த தலைவர்களுக்கு எதிராகத்தான் போய் முடியுது. சோ தயவு செய்து யோசிங்கடா. அந்த பையன் ஏதோ தெரியாம பண்ணிட்டா அந்த ஒரு விஷயத்த போயிட்டு இப்படி பேசிட்டு வரீங்க, ஏன்டா இப்படி இருக்கிறீங்க, ஏன்டா இப்படி தற்குறித்தனமா இருக்கிறீங்க? சீப்பு செந்தில் இருக்கான் பாருங்க, அவன் கூட பரவாயில்ல போல. ஆனா இவனுங்க பண்ற அல்டாசங்கள் தான் தாங்க முடியறது இல்ல.
Mataram, Vande Mataram.